Welcome to five minute videos. புத்தகங்கள் மூலமா நமக்கு பல விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஆனா அந்த புத்தகங்களை பத்தியே நமக்கு தெரியாத விஷயங்களும் இங்க இருக்கு. உதாரணத்துக்கு அவற்றோட கவர்ஸை சொல்லலாம். பொதுவா இப்போ ஒரு புத்தகத்தை பாதுகாப்பா வைக்க ஹார்ட் கவர் மாதிரியான விஷயங்களை பயன்படுத்துறோம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு புத்தகத்தை பாதுகாப்பா வைக்க லெதர்னால அந்த புக்கை கவர் பண்ணியிருக்காங்க. அவை மேக்சிமம் ஆடு மாடு மாதிரியான ஒரு விலங்கிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு லெதரா தான் இருக்கும். ஆனா சில சமயங்கள்ல சில புத்தகங்களுக்கு மனித தொழிலால செய்யப்பட்ட கவர்களையும் பயன்படுத்தி இருக்காங்க. இப்படி செய்யறது ரொம்ப ரேரா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பட் அன்பார்ச்சுனேட்லி இப்படியும் சில புத்தகங்கள் இங்க இருக்கு. அதுல ஒண்ணுதான் the Harwood புக்குன்னு அழைக்கப்படுற ஒரு புத்தகமும். இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த புக்கோட வரலாறு ஆயிரத்தி எண்ணூற்று இருபதுகள்ல இருந்து ஆரம்பிக்குது. அண்ட் இதை பத்தி குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இது ஒரு ஹேண்ட்மேட் book. அதாவது கையாலேயே இந்த புக்கை செஞ்சிருக்காங்க. உலகத்திலேயே இப்படிப்பட்ட book இது ஒன்று மட்டும்தான் உருவாக்கவே பட்டுச்சு. ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி ஓராம் ஆண்டுல உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு பதினெட்டு வயசு வாலிபன் தான் ஜான் ஹார்வுட். அந்த நபரோட உடல்ல இருந்து எடுக்கப்பட்ட தோலை பயன்படுத்தி இந்த புக்கோட கவர் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலா இது ஜான் ஹார்வுடுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனைன்னு சொல்றாங்க. சொல்ல போனா இது ஒரு மோசமான தண்டனையும் கூட. இந்த மாதிரியான ஒரு தண்டனையை கொடுக்க இந்த நபர் அப்படி என்ன செஞ்சாருன்றதை பத்தி இப்போ நாம பார்க்கலாம். இங்கிலாந்துல இருக்க ஒரு நகரம் தான் பிரிஸ்டல். இந்த பிரிஸ்டல் நகரத்துல ஆயிரத்தி எண்ணூறுகளோட ஆரம்பத்துல பிறந்து வாழ்ந்த ஒரு நபர் தான் ஜான் ஹார்வுட். அந்த டைம்ல வாழ்ந்த மற்ற இளைஞர்கள் மாதிரியே எல்லா வேலைத்தனத்தையும் பண்ணிட்டு இருந்திருக்காரு ஜான். அந்த சமயத்துல தான் அதே ஊர்ல வாழ்ந்து வந்த எலிசா பால்சம்ன்ற ஒரு பொண்ணை பார்த்திருக்காரு ஜான். பார்த்ததும் அவருக்கு அந்த பொண்ணை பிடிச்சு போயிருது. அப்ப இருந்து ஒன் சைடா அந்த பொண்ணை விரும்ப ஆரம்பிச்சிருக்காரு போல. ஒரு டைம்ல அந்த பொண்ணுகிட்ட போய் இதை பத்தி சொல்லியும் இருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சில காலம் பழகியும் இருக்காங்க. ஆனா ஜானோட கேரக்டர் சரியில்லாததால எலிசா ஜான் ஹார்வுட் வேணான்னு பிரிஞ்சிடுறாங்க. இந்த முடிவை ஜான்னால ஏற்றுக்கொள்ள முடியல. திரும்ப திரும்ப எலிசா கிட்ட வந்து இதை பத்தி பேசியிருக்காரு. பட் தன்னோட முடிவுல எலிசா உறுதியா இருந்திருக்காங்க. ஸோ முதல்ல பொறுமையா நிராகரிச்சவங்க அப்புறம் அடிக்கடி தொந்தரவு செய்யவும் கொஞ்சம் ரஃபாவே திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. பை எனி மீன்ஸ் அவர் கூட சேரவே கூடாதுன்றதுல ஒரு முடிவோட இருந்திருக்காங்க எலிசா. ஒரு கட்டத்துல தொடர்ச்சியா இதை கேட்கவும் ஜானுக்கு கோபம் வந்து என்னை காதலிக்காம திருமணம் செய்யாம போனா உன்னை நான் கொன்னுடுவேன்னு மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இங்க இருந்துதான் விஷயம் விபரீதமா போக ஆரம்பிச்சது. அப்படி ஒரு நாள் வழக்கம் போல எலிசா கிட்ட வந்து பேசும்போது சண்டை பெருசாகிருக்கு. அப்போ கோபத்துல ஒரு கல்லை எடுத்து எலிசா மேல எரிஞ்சிருக்கான் ஜான்.
இதுல எதிர்பாராத விதமா எலிசாவோட கண்ணுக்கு கீழே ரொம்ப பலமாவே அடிபட்டு ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. உடனடியா எலிசாவை நண்பர்கள் கூட்டிட்டு போய் முதலுதவி செஞ்சு ரத்தம் வெளியே போவதை நிறுத்தியிருக்காங்க. ஆனா நாட்கள் ஆக ஆக அந்த இடத்துல வீக்கம் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் எலிசா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. இந்த காலகட்டம்ன்றது ஆன்டிபயோட்டிக் எல்லாம் கண்டுபிடிக்கப்படாத ஒரு காலகட்டம். ஏன் மருத்துவமே பெருசா வளர்ச்சி அடையாத ஒரு காலகட்டம். நிறையவே ஆராய்ச்சிகளை பண்ணி தான் ஒவ்வொரு விஷயமா கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல இந்த விஷயம் நடந்திருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போன எலிசாவை ரிச்சர்ட் ஸ்மித்ன்ற ஒரு டாக்டர் அட்டன் பண்ணி அந்த வீக்கத்துக்கான ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காரு. சில நாட்கள் எலிசாவோட உடல் நல்லபடியா தான் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கு. பட் திடீர்னு அவங்களுக்கு காய்ச்சல் ஏற்படுது. அதன் தொடர்ச்சியா அவங்களோட காயம் ஆன்டிபயோட்டிக் இல்லாததன் காரணமா செப்டிக் ஆக ஆரம்பிச்சிருந்தது. அந்த பகுதியை ஃபுல்லாவே ஆப்ரேட் பண்ணா மட்டும்தான் எலிசா பிழைக்கவாவது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நிலை உருவாகுது. பட் அந்த ட்ரீட்மெண்ட்டும் எஃபெக்டிவா இல்லை. ஸோ கொஞ்ச நாட்கள்லயே எலிசா இறந்து போறாங்க. எலிசா இறந்து போனதும் இதை ஒரு கொலை வழக்கா பதிவு செய்யப்பட்டு எல்லா தகவல்களையும் திரட்டி இருக்காங்க. அப்போ ஜான் ஹார்வுட் எரிஞ்ச கல்னால தான் எலிசா இறந்து போனாங்கன்னு இது வேணும்னே திட்டமிட்டு நடத்தப்பட்ட கொலைதான்னு சொல்லி ஜான் ஹார்வுட் மேல குற்றம் சுமத்தினாங்க. கிடைச்ச ஆதாரங்களை வச்சு இவர் தான் தப்பு செஞ்சாருன்றது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுது. இப்போ இருக்க காலகட்டமா இருந்தா அவரோட தரப்பு நியாயத்தை சொல்லவாவது ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆனா இந்த கேஸ் நடந்த டைம்ல அப்படி எதுவுமே கிடையாது. அதுவும் கொலை குற்றமெல்லாம் மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றமாய் இருந்தது. அந்த குற்றவாளிக்கு எதிராக ஆதாரங்கள் இருந்தா மட்டும் போதும், பெருசா விசாரணை எல்லாம் கிடையாது. ஆல்மோஸ்ட் உடனடியா தண்டனை கொடுக்கப்படும். அதுவும் மேக்சிமம் மரண தண்டனை தான் கொடுக்கப்படும். அதே தான் ஜான் ஹார்வுடோட விஷயத்திலையும் நடந்திருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி ஓராம் ஆண்டோட ஜனவரி கிட்ட இந்த இன்சிடென்ட் நடக்குது. பிப்ரவரி எண்ட்ல எலிசா இறந்து போறாங்க. அதுக்கப்புறம் உடனடியா ஜான் ஹார்வுட்டை கைது பண்ணி கோர்ட்ல விசாரணை செஞ்சிருக்காங்க. அந்த விசாரணை எல்லாம் முடிஞ்சு மார்ச் எண்ட்ல கோர்ட் ஜான் ஹார்வுட்டுக்கு மரண தண்டனையை கொடுத்துட்டாங்க. ஒரு வகையில இந்த தண்டனை அவர் இறந்து போனதுக்கு பிறகும் தொடர்ந்ததுன்றது தான் இதுல ஒரு மோசமான விஷயமே. மரண தண்டனையை நிறைவேற்றின வாட்டி இறந்து போனவரோட உடலை சொந்தக்காரங்க இல்லைன்னா நண்பர்கள் கிட்ட கொடுப்பாங்க. அவங்க செய்ய வேண்டிய இறுதி சடங்குகளை செஞ்சு முடிப்பாங்க. ஆனா இவர் இறந்து போன காலகட்டத்துல வேற ஒரு ஆப்ஷனும் சட்டத்துல இருந்திருக்கு. அதுதான் இறந்து போனவரோட உடலை மருத்துவ படிப்புகளுக்காக கொடுப்பது. கேட்கவே வினோதமா இருக்குல்ல? உண்மையாவே இப்படியெல்லாம் நடந்துதான் இருக்கு. இப்போ மருத்துவம் படிக்கக்கூடியவங்களுக்கு ஹியூமன் அனாட்டமியை பத்தி தெரிஞ்சுக்க நிறையவே வழிகள் இருக்கு. அதாவது பிராக்டிக்கலா பாக்குறத தவிர்த்து புக்ஸ்ல டிஜிட்டலா கூட அதை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். ஆனா ஆயிரத்தி எண்ணூறுகள்ன்றது மருத்துவம் வளர ஆரம்பிச்சிருந்த காலகட்டம். ஹியூமன் அனாட்டமியை பத்தி இறந்து போனவங்களோட உடல்களை வச்சுதான் படிப்பாங்க. இதுக்கு அடிக்கடி மனித உடல்கள் தேவைப்படும். சிலர் இறந்து போனவங்களோட உடலை இதுக்காகவே டொனேட் பண்ணாலும் அந்த எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருந்தது. இந்த டைம்ல தான் கிரேவ் ராபிங்ன்ற பிசினஸ் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல ரொம்பவே பிரபலமாக இருந்தது.
இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம், கிரேவ் ராபிங்ன்றது அந்த டைம்ல ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையா இருந்தது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல. இதை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு. அந்த வீடியோக்கான லிங்கை நான் இப்போ கார்டில் கொடுக்குறேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஆட் பண்றேன். விருப்பம் இருந்தா கண்டிப்பா அதை பாருங்க. So back to the video. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இந்த மாதிரியான மருத்துவ ஆராய்ச்சிகளுக்கு மரண தண்டனையின் மூலமா இறந்து போனவங்களோட உடல்களை எடுத்துக்கலான்ற ஒரு ஆப்ஷனும் இருந்திருக்கு. அந்த ஒரு விஷயம்தான் ஜான் ஹார்வுட் கேஸ்லயும் நடந்தது. அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட வாட்டி ஜானோட உடல் மருத்துவ ஆராய்ச்சிக்காக அரசாங்கம் கொடுத்தாங்க. அதுவும் யார்கிட்ட அந்த உடல் ஒப்படைக்கப்பட்டுச்சுன்னா எலிசா பால்சம்க்கு கடைசியா மருத்துவம் பார்த்த ரிச்சர்ட் ஸ்மித்ன்ற டாக்டர் கிட்டயே ஜான் ஹார்வுடோட உடல் வந்திருக்கு. இந்த டாக்டர் தான் யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை செஞ்சாரு. அந்த டைம்ல இப்படி இறந்து போனவங்களோட உடல்களை அனுப்புறது அவங்களுக்கு செய்யப்படுற ஒரு அநீதியாகவும் பார்க்கப்பட்டிருக்கு. இதுக்கு எதிராக நிறைய ஃபேமிலிஸும் இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஜான் ஹார்வுடோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அப்படி செஞ்சா அது ஜான் ஹார்வுடோட இறந்து போன உடலுக்கு செய்யற ஒரு அவமானமா இருக்கும்னு கருதி எப்படியாவது ஜான் ஹார்வுடோட உடலை எடுத்துட்டு போய் எரிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்படி நடக்கலான்னு எதிர்பார்த்திருந்த ரிச்சர்ட் ஸ்மித் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஜான் ஹார்வுடோட உடலை யாருக்கும் தெரியாம வேறு ஒரு வழியா மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காரு. இந்த கேஸ் எல்லாம் நடந்துட்டு இருந்த சமயத்துல ரிச்சர்ட் ஸ்மித் எலிசா சம்பந்தமா ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாரு. என்னன்னா, இப்போ ட்ரீட்மெண்ட்காக வர்றவங்களுக்கெல்லாம் அவங்க என்ன மாதிரியான பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிகிச்சையெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு history சீட்டை ஒன்று உருவாக்குவாங்க இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரி எலிசாவோட கேஸை அவர் ஆரம்பத்துல இருந்தே நோட் பண்ண ஆரம்பிச்சாரு. அதாவது அவங்களுக்கு எப்படி அடிபட்டது, அவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டுச்சு, அதை அவங்களோட உடல் ஏத்துக்குச்சா இல்லையா, அதுக்கப்புறமா அந்த ட்ரீட்மெண்ட் வேலை செய்யாம அவங்க இறந்து போன வரைக்கும் நடந்த பல்வேறு விஷயங்களை பல்வேறு நோட்ஸா எடுத்து வச்சிருந்தாரு ரிச்சர்ட் ஸ்மித். அது மட்டும் இல்லாம இது சம்பந்தமான கோர்ட் கேஸ் நடந்த சமயத்துல வெளியான நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாத்தையுமே தனியா சேகரிச்சு வச்சிருந்தாரு. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு எலிசா பால்சம கொன்னவனுக்கு தானும் ஒரு தண்டனையை கொடுக்கணும்னு நினைச்சாரு. அதுக்கு அவர் என்ன பண்ணார்னா, இறந்து போன ஜான் ஹார்வுடோட உடல்ல மேல் தோலை மட்டும் எடுத்து அதை பதப்படுத்தி அவர் எலிசா கேஸ் சம்பந்தமா உருவாக்கி வச்சிருந்த எல்லா நோட்ஸையும் ஒரு புக்கா பைண்ட் பண்ணி பதப்படுத்தி வச்சிருந்த ஜான் ஹார்வுடோட தோலையே அந்த புக்குக்கான கவரா போட்டாரு அந்த டாக்டர். இதுக்கப்புறம் தான் ஜான் ஹார்வுடுக்கு மரணத்துக்கு பின்னாடியும் அந்த தண்டனை தொடர்ந்து இருக்கின்ற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட ஆரம்பமாச்சு. அண்ட் இப்பவும் இங்கிலாண்டோட பிரிஸ்டல்ல இந்த புத்தகம் பாதுகாப்பா வைக்கப்பட்டிருக்கான். பின்னாட்கள்ல ஜான் ஹார்வுட் அந்த கொலையை செய்யலன்னு வேறு யாரோ செஞ்ச ஒரு குற்றத்துக்காக ஜான் ஹார்வுட் தவறுதலா கைது செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டுட்டாருன்ற மாதிரியான தகவல்கள் எல்லாம் கூட பரவ ஆரம்பிச்சது. ஆனா அதுக்குள்ள எலிசா பால்சம்க்கும் சரி ஜான் ஹார்வுடுக்கும் சரி என்னவெல்லாம் நடக்கக்கூடாதோ எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் ஆயிரத்தி எண்ணூற்று இருபதுகளில் மனித தோலினால கவர் செய்து போடப்பட்ட the Harwood புக்குக்கு பின்னாடி இருக்க தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.